ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரவையும் பட்டாணியும் வச்சு பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறோங்க. இது கூட நிறைய இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பன் தோசை. வந்து நம்ம தட்கா ஃபேன் இருக்குது பாருங்கள், கடாய், கறி தாளிக்க கடாய், அதில் வச்சு தான் பண்ண போகிறேன். நீங்கள் ஆப்ப கடாயிலையும் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம், எளிமையான முறையில். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். வாங்க பன் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட்டாணி வச்சு பன் தோசைக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்காங்க. இதுதான் தேவையான பொருள். வந்து பட்டாணியை வந்து நம்ம தயிர் கூட ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. அப்புறம் பன்னீர், கேப்சிகம், கலர் கேப்சிகம் இருந்ததுன்னா அது போட்டுக்கோங்க. நான் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், உள்ளுக்கு இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு. அப்புறம் கார்ன், ஸ்வீட் கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தழை, சீஸுங்க, வெங்காயம். இது வந்து பட்டாணி கூட போட்டு அரைக்கிறதுக்கு பூண்டு, இஞ்சி, மிளகாய், மல்லித்தழை இதெல்லாம் போட்டு பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம பட்டாணியை கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அந்த அளவுக்கு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிட்டு நம்ம அது கூட வந்து ரவைங்க, மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு பவுல் தயிருங்க, நூறு கிராம் தயிர். தயிரில் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம ஊற்றிக்கிடலாம். தயிர் ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் பூண்டு பல் ஒரு நாலு பல் பூண்டு, இஞ்சி ரெண்டு இஞ்சி அளவுக்கு இஞ்சி எடுத்துக்க, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லித்தழைங்க. இதெல்லாம் போட்டு நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் அரைஞ்சிருக்கு. நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மாவு தகுந்தபடி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. இந்த ரவை வந்து கொஞ்சம் ஊறி வரணும். நம்ம அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு பன்னீர் எல்லாமே போட்டு சேர்த்து வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது வந்து நம்ம எல்லாம் சேர்த்துக்கிடலாங்க. பன்னீர் இரநூறு கிராம் பன்னீரில் பாதி எடுத்துக்க, நூறு கிராம் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா கேப்சிகம், ஸ்வீட் கார்னுங்க, ஸ்வீட் கார்னை வந்து கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் டமாட்டோ, அப்புறமா ஆனியனுங்க, அப்புறம் மல்லித்தழை, உப்பு ஆட் பண்ணிடலாம். இதில் காரத்துக்கு வந்து நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிடலாங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் போட்டுக்கோங்க, காரம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இது உள்ளுக்கு வைக்கிறதுக்கு நம்ம ஸ்டெப்பிங் பண்ணியிருக்கோம். சூப்பராட்டு ஸ்டெப்பிங் பண்ணியாச்சு. இப்போ கடாய் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ரவையில் வந்து நம்ம கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் சோடா ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிடலாம். மாவு வந்து இப்போ கொஞ்சம் திக்காயிருச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு. ரவை ஊறினோடனே கொஞ்சம் திக்காயிருச்சு. சோடா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கடாய் அடுப்பில் வச்சு நம்ம பன் தோசை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடுக்கா பேன் எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து ஸ்லோவாக வைக்கணுங்க, ரொம்ப ஸ்பீடாக எரியக்கூடாது. இப்போ கடாய் காஞ்சிருச்சுங்க. கொஞ்சோண்டு பட்டர் ஆட் பண்ணிடலாம். பட்டர் இந்த மாதிரி எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கடாயில் ஒட்டாமல் வருங்க. விட்டுட்டு மாவு ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி மாவை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டெப்பிங் வைக்கணும். இதில் வந்து அடியில் நம்ம சீஸ் வச்சுக்கிடலாம். சீஸை வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் நம்ம மாவை ஆட் பண்ணணுங்க. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டை வச்சு மூடி வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாட்டு வேகும் உங்களுக்கு. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க.
இந்த மாதிரி பெரிய கர கரண்டி வச்சு நம்ம திருப்பி போட்டுக்கணும். இப்போ கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. சூப்பராக இருக்கும். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். பன் தோசை வந்து இந்த மாதிரி பண்ணணுங்க. அடுத்தது நம்ம முட்டையை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. முட்டையை வச்சும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பட்டர் போட்டுக்கோங்க. இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிடணும். இந்த மாதிரி உடச்சி ஊற்றிட்டு நம்ம மேலே கொஞ்சோண்டு உப்பும் சில்லி பிளேஸும் போட்டோம்னா அப்படியே வெந்துருங்க. இப்படியும் நீங்கள் பண்ணலாம். சீஸுக்கு பதில் முட்டையை வச்சு பண்ணலாங்க. சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சுங்க. கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அதே கடாயில் நம்ம கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிடலாம். நம்ம கொஞ்சம் மாவு ஆட் பண்ணிடலாம். சீஸுக்கு பதில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் மாவு ஆட் பண்ணோம்னா சூப்பராக கிடச்சிருங்க. சீஸ் இல்லாமல் பண்ணோம்னா நீங்கள் முட்டையை வச்சு பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். முட்டை ஸ்டெப்பிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஒன் சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஓரத்தில் ரேஸாக கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்துடணும். ஓரத்தில் ரேஸாக கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி கவுத்துனோம்னா கவுந்துடும். அப்புறமா நம்ம திருப்பி எடுத்து போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு. கொஞ்சம் வேகட்டும், நம்ம மூடி வச்சுக்கலாம். வெந்துட்டான்னு பார்க்கலாங்க. சூப்பராக வந்திருக்கு, நம்ம எடுத்துக்கலாம்.
சூப்பராகட்டு எடுத்தாச்சுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ பிளேட்டில் வச்சுக்கலாம். அடுத்தது நார்மலாட்டு வெறும் பனீர் வச்சு நம்ம போட்டு பார்க்கலாம். பட்டர் வச்சு போடலாம், பனீர் வச்சு போடலாம். முட்டை பனீர் சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. பனீர் மசாலா ஆட் பண்ணிடலாம். அதுக்கு மேலே கொஞ்சம் மாவு ஆட் பண்ணிடலாம். ஊற்றி வச்சு வச்சு நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ வெந்துட்டான்னு பார்க்கலாங்க. ஒன் சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுடலாம். அதை மூடி வச்சுக்கலாம். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வந்துருச்சு. இப்போ பிளேட்டில் அப்படியே தட்டிடலாம். சூப்பராகிட்டு வந்துருச்சுங்க. எல்லாம் பண்ணி எடுத்தாச்சுங்க. அட்டகாசமாட்டம் எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பன் தோசை ரெடிங்க. சீஸ் வச்சு ஒன்று பண்ணியிருக்கேன், முட்டை வச்சு ஒன்று பண்ணியிருக்கேன், பனீர் வச்சு ஒன்று பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து கார சட்னி வச்சுருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ கட் பண்ணி பார்க்கலாம். சீஸ் வச்சுதுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சாஸில் முக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. அட்டகாசமாட்டு பட்டாணி ரவை பன்னீர்லாம் வச்சு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியாச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சீஸ் வச்சது சூப்பராக இருக்குங்க. முட்டை வச்சது அதோட மேலே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.